Hello my dear friends, viewers and my subscribers. Today I have taken three words. Those words are a person always spending time by watching TV. எப்பவுமே டிவி பார்த்துட்டு லேசியாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள என்னென்னு சொல்லலாம் அப்படிங்கிறது. The next word henpecked அப்படின்னா என்னென்னா, ஒரு nagging wife. Wife எப்பவுமே கண்ட்ரோல் பண்ணி டாமினேட் பண்ணி வச்சுட்ருப்பாங்க இல்லையா, அந்த ஹஸ்பண்டை இங்கிலீஷில் என்ன சொல்லலாம் அப்படிங்கிறது. தேர்ட் ஒன், இவங்க எப்படின்னா எப்பவுமே சொசைட்டியில் சோஷியல் இந்த சொசைட்டி ரொம்ப சோஷியலி ரொம்ப ஈஸி கோயிங்காக போவாங்க, ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களோட மிங்கிள் ஆகிடுவாங்க. Who even known people, unknown people எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அழகாக பேசுவாங்க, அவங்களோட ஐடியாஸை ஷேர் பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட பீப்புளை என்னென்னு சொல்லலாம் அப்படிங்கிறது தான் today's video. The first one, couch potato அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, a person always spending time by watching TV. For example, my sister is a couch potato in my house. எங்கள் வீட்லேயே ஒரு லேசியாக எப்போவுமே டிவி பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய சிஸ்டர் தான். My sister is a couch potato in my house. Okay, the next one, henpecked. Henpecked அப்படின்னா என்னென்னா, a person is controlled by his wife. எப்பவுமே வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஒய்ஃப் கூட ஒய்ஃபோட ஹஸ்பண்டாக இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து henpecked. For example, my neighbour is a henpecked husband. And another example, the henpecked father wants to divorce his wife to make him free from nagging wife. அந்த என்னோட தெரிஞ்ச ஒரு டாமினேட்டிங் ஒய்ஃப் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவரோட லைஃப்பை ஃப்ரீயாக அந்த நேகிங் ஒய்ஃப் கிட்டேருந்து ஃப்ரீயாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாரு. That's why he wants to divorce from his nagging wife. The henpecked father, the henpecked husband அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Okay, even this word is can be, the word can be used with a lover also. ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபுக்கு மட்டும் இல்லை. Suppose a lover is very dominating, she is always suppressing her lover, that kind of lover also called as henpecked lover. Okay, the last one, social butterfly. Social butterfly என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க எப்பவுமே these people are very easy going, easily mingling with others. இப்போ நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவோம், ஒரு 5 நிமிஷம் அவங்க இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க, நல்லா பேசுவாங்க. பேசுறதுன்னா it's not from by word of mouth, from the heart they use to talk. அந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கிறவங்கள தான் வந்து சோஷியல் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, so these three words are used to describe the qualities of the person. The first one, couch potato, henpecked, social butterfly. So you make use of these words whenever you want to use in your day-to-day language and the conversation. Thank you so much for watching my video, and I catch you with another interesting video in the next one. Until that, signing off, Dr. L. Komathi. Thank you.